நீ என்ன பண்ணாலும் இந்த குடும்பத்தை என்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது. வர்ற அமாவாசை அன்னைக்கு இந்த குடும்பத்தை அழிச்சிருவேன், அழிச்சிருவேன், அழிச்சிருவேன்.
நான் அப்பவே சொன்னேன், இந்த கல்யாணத்தை நடத்தாதீங்கன்னு. 6 மாதம் ஆகட்டும்னு. யாராவது கேட்டிங்களா? இப்போ பாருங்க என்ன ஆச்சுன்னு. அந்த ஆவி நான் கட்டி வச்ச பானையிலிருந்து வெளியே வந்துருச்சு. அதை அடங்குறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் உங்கள் குடும்பத்திற்காகவும் நீங்கள் படுற கஷ்டத்துக்காகவும் நான் முயற்சி பண்ணுறேன். ஆனால் அதுக்கு எனக்கு ஒரு நாள் அவகாசம் வேணும். இந்தா எல்லாருக்கும் வச்சு விடு, நான் வரேன்.
ம் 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 ம்.
மாம்சு, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ, என்ன மாப்பிள்ள?
இல்லை மாம்சு, சாமி வந்து அண்ணனே அண்ணன் குடும்பத்தை மட்டும்தான் சாகடிக்க சொல்லிச்சு.
ஆ ம் ம்
நான் இல்லை இல்லை, நான் இந்த குடும்பத்தில் மெம்பர் இல்லை.
ம் ம்.
ஐ ஐ ஐ ஐ ஐ.
ஆஹா, நம்ம கிட்டேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறானா?
ஆண்டவன் என்னை காப்பாத்திட்டான்.
இருடி, உன்னை ஒரு வழி பண்ணுறேன். ம்.
மாம்ஸ், என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என்னதான் சிநேகம் உனக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீனும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன் தானே.
ஆ ஆ இல்லை மாம்சு, நீ போய் சொல்ற, நீ குழப்புற.
ஆ ஏய் டேய், இல்லை மாப்பிள்ள, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன்.
இல்லை மாம்சு, நான் இந்த ஃபேமிலியில் இல்லை, நான் தனி ஆள்.
ஏய் ம் ம் டேய், நீ இப்போ சிநேகனை எப்படி கூப்பிடுற?
அண்ணன்னு கூப்பிடுறேன்,
அப்ப நீ அவனுக்கு தம்பி தானே?
தம்பி மாதிரி. ஆனா இல்லை,
டேய், தம்பியா இல்லையா சொல்லு.
தம்பி தான்.
இருக்குடி உனக்கு ஆப்பு. ஆ டண்டனக்கா, ஆ டனக்கு டக்கா, ஆ டண்டனக்கா, ஆ டனக்கு டக்கா, ஆ டண்டக்கு டண்டக்கு. மாப்பிள்ள, நான் கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன்டா. நீ மொட்டை போயடா, நீ எதையுமே அனுபவிக்கலடா. இன்னும் ஒரு வாரம் தான் உனக்கு இருக்குடி ஆப்பு. ஐ ஐ ஐ ஐ தலக்கா ஐ தலக்கா ஐ தலக்கா. Saambhavi தப்ப முடியாது. ஏய்,
ஏன் மாமா இங்கே நிற்கிறோம்?
வீடு கட்டி நிற்கலான்னு பார்த்தா முடியல, அதனால தான் வீடு கட்டுற செங்கல் மேலே நிற்கிறோம். அதை விடு. பண்ணியா?
பண்ண.
நல்லா பண்ணியா?
சூப்பராக பண்ண.
டேய் வெண்ண, நீ நல்லா பண்ணியா இல்லையான்றதை நான் பார்த்தா தானடா சொல்ல முடியும்.
அடுத்த வாட்டி பண்ண சொல்ல, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன்.
எவ்வளோ நாளாக பண்ண?
6 மாதம் பண்ண.
யார் யாரை பண்ண?
குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் பண்ண.
எப்படியெல்லாம் பண்ண?
எப்படி தோணுச்சோ அப்படிலாம் பண்ண.
அப்புறம் எப்படி அவன் சாமியாட்டம் வருவான்?
ஐயோ விட்டுருமாமா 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 விட்டுருமாமா.
எப்படி வருவான்? எப்படி வருவான்? எப்படி வருவான்? எப்படி வருவான்? எப்படி வருவான்?
உண்மையை மாமா, அவங்க பாண்டி பண்ண சொல்ல பார்த்துட்டாரு மாமா.
அவன் பார்க்கும்போது ஏன்டா பண்ண திரும்ப திரும்ப டபுள் மீனிங்ல பேசு. மரியாதையா நடந்தது சொல்லு.
அடிக்காத மாமா, உண்மையை சொல்லிடுறேன் மாமா.
யாருடா நீ?
டேய், என்னம்மா என்னம்மா பிரச்சனை?
டேய், யாருன்னே தெரியலடா, இங்க வந்து முறைச்சிட்டு இருக்கிறான். கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான்.
ஏய், யாடா இவன்?
அண்ணே, இவன் தானே நம்ம வீட்டு முன்னாடி நின்று என்ன முறைச்சு முறைச்சு பார்ப்பானே, பண்ண முறைக்கிறானே.
அப்படியா? இரு. ஏய், யாரா நீ? ஏய், யாரா நீ? வாடா.
அவங்க பொண்டாட்டி பயமுறுத்தும் பார்த்துட்டாரு மாமா. என்னை போட்டு என்ன அடிச்சுட்டாரு மாமா. அது உண்மையில சொல்லிட்டேன் மாமா.
நீ எதுக்கு உதவ மாட்டேடா.
என்னை மன்னிச்சிரு மாமா.
உன்னை போய் நான் கூட வச்சு போய் தொலைடா, எங்கேயாவது போய் தொலைடா, போ போயிடு.
அடிக்காத மாமா, அடிக்காத மாமா.
ஐயையோ, இவனை அமுச்சிட்டுமே. ஏத்தி விடும்போது கூட இருந்தா இப்ப இறங்கறதுக்கு என்ன பண்றது? என்னை வந்து இறக்கி விட்டு போடா.